நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான். உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான். என் ஆசை காத்தோடு போகாது, என்னாலும் என் வாக்கு பொய்க்காது. நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி காத்திருந்தேன் காணல. மணி 7 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும்னு தோணல. என் தெம்மாங்கு பாட்டை கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு உள்ளார வாடுறேனே இக்கரையில. நான் ஏரிக்கரை மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து ஏங்கி ஏங்கி.